முப்பது வேட்ட போறது இப்ப தை குட்டி ஐந்து நெல் ஐந்து நேரம் அந்த வேட்ட போட்டா பின்ன குட போல வேட்ட போனா பின்னாடி ஏடி சாமி கொர ஏழு பந்து வேட்ட போச்சு வாண்ட கத்தி வேட்ட போச்சு வாமி நான் பண்ட கத்தி பரதேசம் போய் பதினே பந்து வேட்ட பார்த்து பண்ட கத்தி ரூபா ஏடிசாமிக்கு கொரே அது பக்கத்தில் சூடு பக்கத்தில் எடுத்து ஐயாயிரம் ரூபாய்க்கு கோடி பண்ணலாமே ஐயாயிரம் ரூபாய் பெட்டார் கிரேகம் மனுஷு கொண்டாச்சு நான் படத்தார் அல்ல போய்ட்டு வேட்டை பாருண்ணா நீ பண்ணுறது மட்டும் மனுஷு கொண்டா சாமி இன்னைக்கு மூணே முக்கால் நாளில் வேட்டத்தை நான் பாரிச்சு சாமி சாமி ஏன் சூடு ஐயாயிரம் கோடி பண்ண காசு கொண்ட போய் அதே அம்பாசிக்கார தூச்சி பிடிச்சி கொத்தானே அல்ல வேடை மாறுறது கட்சி கொட்டா போயிட்டே மாறப்படுவாங்க அப்போ எடுக்கிறது சேசாவா தரக்கட்டாடி வேணும்